Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு பயம் எல்லாருக்குமே ஒரு சில விஷயத்தில் பயம் இருந்துகிட்டே இருக்கும். வேலைக்கு புதுசாக வேலைக்கு போகும்போது, இல்லை ஒரு இன்டர்வியூ போகும்போது, இல்லாட்டி ஸ்கூலில் எக்ஸாம் நடக்கும்போது அப்படிங்கும்போது ஒவ்வொரு புதுசாக எந்த வேலை செஞ்சாலும் அதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயத்தை வந்து நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, தப்பான விஷயத்தை அந்த பயத்தினால அந்த பிரச்சனையை அதிகம் அதிகப்படுத்துறது. இன்னொன்று, அந்த பயத்தை வச்சு நம்ம வாழ்க்கையில் எப்படி சாதிக்கலாம், எப்படி வாழ்க்கையில் முன்னேறி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக அடையலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கணும், சரிங்களா? அது என் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஸ்கூல் லைஃப்பில் எக்ஸாம் வர்றது வந்து சகஜம் தான், சரிங்களா? எக்ஸாம் எல்லாருக்குமே ஸ்கூல் லைஃப்பில் வரும். அதை நினச்சி நம்ம பயம் நமக்கும் வரும். அப்படி இருக்கும்போது மனசு படபடப்பாக இருக்கும், பயம் அதிகமாகிடும். இதை படிக்கலாமா அதை படிக்கலாமான்னு தோணும். இந்த பயம் உங்களோட வேலையை செய்ய வைக்கிறதுக்கான பயம்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி பயம் வருதுன்னா அந்த வேலையை நம்ம செஞ்சால் அந்த பயம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பயம் வருது, சரிங்களா? ஸ்கூலில் எக்ஸாமுக்கோ இல்லை ஆஃபீஸில் இன்டர்வியூக்கோ போகும்போது எதையாவது மறந்துடக்கூடாது, எதையுமே மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும், சரிங்களா? அம்மா எல்லாத்தையும் நல்லா பண்ணணும்னு சொல்லும்போது ஒரு விதமான பயம் ஏற்படும். எக்ஸாமுக்கு முன்னாடி எதையும் விடாமல் நல்லா படிச்சுட்டு படிச்சிடணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு விதமான பயம் ஏற்படும், சரிங்களா? இது எல்லாமே நல்லதுக்கான பயம்தான், நம்ம நம்மளை முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை பண்ணுறதுக்கான பயம்தான், சரிங்களா? ஆனால் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டா என்ன நடக்குமோ, மற்றவங்க என்ன பேசுவாங்களோ அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு சின்ன விஷயத்தை அப்படியே செயின் மாதிரி அப்படியே பெருசு பண்ணிக்கிட்டே போகிறது, அந்த மான பயம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, சரிங்களா? இந்த பயம் உங்களுக்கு தேவையில்லாத பயம், சரிங்களா? பயம் வர்றது எல்லாருமே நார்மல் தான், சரிங்களா? பயம் எல்லாத்துக்குமே வர்றது நார்மல் தான். ஆனால் அதுவே ஓவர் திங்கிங் பண்ணுறதுனால தவறான பயமாக மாறிடும். அதனால எப்பயுமே ஓவர் திங்கிங் பண்ணக்கூடாது. இது பண்ணுனா இப்படி ஆயிடுமோ, இதனால இப்படி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பயத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடாது, சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்படி திங்க் பண்ணுறதுனால நம்ம வாழ்க்கையில் சின்ன விஷயத்த கூட பெருசாக நினைக்க தோணும். எந்த செயலையும் செய்ய விடாமல் அது அந்த பயமே தடுத்துடும், சரிங்களா? இது இதில் இருந்து வெளியில் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓவர் திங்கிங்லேருந்து வெளியில் வரணும்னா ஒரு அஞ்சு ஸ்டிப் அதான ஒரு அஞ்சு டிப்ஸு சொல்கிறேன் டிப்ஸு சொல்கிறேன் சரிங்களா? அஞ்சு டிப்ஸு சொல்கிறேன், அதை கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஆடியன்ஸ் முன்னாடி இருக்கிற ஆடியன்ஸை வந்து நம்ம கவனிக்கணும். ஒரு அஞ்சு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். என்னென்னா, நம்ம முன்னாடி இருக்க ஆடியன்ஸை பார்க்கணும். நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு கீழே என்ன எந்த மாதிரி மேட்ரு மேட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும், சரிங்களா? நம்மளை சுற்றி இருக்க ஸ்டேஜ் எப்படிலாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். அடுத்தது, நம்மளுக்கு கொடுத்துருக்க மைக்கு எந்த மாதிரி எந்த ஒரு சைஸில் இருக்குது, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அதை கவனிக்கணும், சரிங்களா? நம்ம கையில் பென்னோ புக்கோ இருக்குது, அந்த பென்னு எப்படிப்பட்ட பென்னு இருக்குது, இல்லை புக்கு எந்த மாதிரி புக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கவனிக்கணும், சரிங்களா? அடுத்து என்னன்னா, ஒரு நாலு விஷயங்கள் வந்து தொட்டு பார்க்கணும். தொட்டு ஆனால் அதை வந்து உணரணும். அது என்னென்னா, நம்மளோட கை விரல்களை வந்து தொட்டு பார்க்கணும், சரிங்களா?
நம்மளோட கையில் இருக்கிற பெண்ணை வந்து தொட்டு பாருங்கள், அதை உணரணும், அது எப்படி இருக்குது, சொர சொரப்பாக இருக்கா, வலுவலுன்னு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறம் நம்ம நம்ம போட்டிருக்க சட்டை அது வந்து எப்படி எந்த ஸ்ட்ரக்சரில் நம்ம தச்சிருக்காங்க, எந்த மாதிரி கிளாத்தில் தச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்க பேண்ட்டு எந்த ஸ்ட்ரக்சரில் தச்சிருக்காங்க, அது எந்த மாதிரி கிளாத்தில் எப்படி நீட்டாக எப்படி தச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும், சரிங்களா? தொட்டு பார்த்து உணர்ந்துக்கணும் எந்த மாதிரி கிளாத் அப்படிங்கிறத, சரிங்களா? அடுத்து நம்மளை சுற்றி ஒரு மூணு விஷயங்களை வந்து ஒரு மூணு சத்தத்தை வந்து நம்ம கேட்கணும், கவனிக்கணும், சரிங்களா? அது வந்து நம்ம காது கொடுத்து நல்லா கேட்கணும். நம்மளை சு முன்னாடி இருக்கிறவங்க என்னென்ன பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, பின்னாடி இருக்கவங்க எப்படி பேசுகிறாங்க, இல்லை நம்மளை சைடில் இருக்கிறவங்க எப்படிலாம் நம்மளை பற்றி பேசுகிறாங்க, இல்லை அவங்களுக்குள்ளே என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அது குருவிகள் சவுண்டு கேட்குதா, இல்லை மற்ற மைக் சவுண்டு கேட்குதா அப்படிங்கிறத வந்து அந்த ஸ்பீக்கர்லேருந்து வர்ற சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கவனிக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து நாலாவது விஷயம் என்னன்னா நம்ம மூச்சு விடணும். நம்ம டீப் ப்ரீத் எடுக்குவோம். அப்போ அப்படி எடுக்கும்போது என்னன்னா நம்ம ரூம்குள்ளே என்ன மாதிரி ஸ்மெல் வருது, ஸ்மெல் வந்து நல்ல ஸ்மெல்லா இல்லை ஒரு பேட் ஸ்மெல் வருதா, இல்லை வந்து சில்லுன்னு வருதா, இல்லை வந்து அது சூடாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம உணரணும், சரிங்களா? அப்படி அடுத்து என்ன பண்ணணும்னா எல்லாம் பண்ணி முடிக்கும்போது நம்ம மைண்டில் இருக்க அந்த டென்ஷன் வந்து இருக்காது, சுத்தமாக விலகிரும். இந்த கவனத்தை பூரா இதில் செலுத்தும் போது நம்ம மைண்டு வந்து ஃப்ரீ ஆயிரும், சரிங்களா? நல்லா ஃபீல் பண்ண நல்ல ஃபீலிங்ஸ் ஏற்படும். அப்படி இருக்கும்போது நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை வரும். எல்லாம் பண்ணி முடிக்கும்போது ஒரு நல்ல ஃபீல் ஏற்படும், நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை வந்துடும், சரிங்களா? எந்த ஒரு ஓவர் திங்க் இல்லாமல் செய்கிற வேலையை தெளிவாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதற்கான பலனும் நமக்கு கிடைக்கும், சரிங்களா? சொல்ல வர்றது என்னன்னா எப்பயுமே வேலையை தொடங்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு விஷயங்களை பார்க்கணும், சரிங்களா? நாலு விஷயங்களை தொட்டு பார்க்கணும், தொட்டு உணரணும். ஒரு மூணு விஷயங்களை நல்லா நம்மளோட காதில் கொடுத்து நல்லா கேட்கணும் அந்த சவுண்டை. ஒரு ரெண்டு விஷயங்களை நல்லா முகர்ந்து பார்க்கணும், சரிங்களா? ஒரு விஷயம் அது என்னென்னா, அந்த விஷயம் என்னென்னா காஃபியோ டீயோ இல்லை தண்ணியோ இல்லை நம்ம வாயில் சுரக்கிற உமிழ் நீரோ நம்ம வந்து அதை விழுங்கும்போது அதை உணர்ந்து விழுங்கணும், சரிங்களா? இப்படி பண்ணுவதால் ஓவர் திங்க் பண்ணுற வளையத்துலேருந்து அந்த சங்கிலி செயின்லேருந்து நம்ம வெளியில் வர முடியும். பிரச்சனைக்குள்ளே இருந்துக்கிட்டே நம்ம பிரச்சனையை சரி பண்ண முயற்சி பண்ணோம்னா அது முடியவே முடியாது. பிரச்சனையை விட்டு வெளியில் வாங்க. வெளியில் வந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன, அதை எப்படி பண்ணுனா நம்ம அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதனால வெளியில் வந்து வெளியில் இருக்கிற விஷயங்களை உணர்ந்து வெளியில் இருந்து பார்த்தா தான் அந்த பிரச்சனையை ஈஸியாக சரி பண்ண முடியும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் போடுறேன். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன், அதையும் பாருங்கள். ஓகேவா? Thank you friends.